வாழ்த்த சென்ற இடத்தில் முதல்வருக்கு நேர்ந்த சோகம், முச்சந்தியில் நிற்க வைத்து மக்கள் சம்பவம். தமிழக முதல்வர் mkstalin Cuddalore மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக சென்றிருந்தார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் வேப்பூர் அருகே நடைபெற்ற பெற்றோரை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நெய்வேலியிலிருந்து புறப்பட்டார். முதல்வரின் வருகைக்கு ஏற்ப திமுகவினர் சிறப்பான வரவேற்புக்கு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த வரவேற்பு மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் முதல்வரை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் தனது வாகனத்திலிருந்து மக்களுக்கு கையசைக்க நரிக்குறவ இன மக்கள் அவரது கவனத்தை ஈர்த்தனர். அவர்களில் சிலர், முதல்வர் ஐயா, எங்கள் இனத்தவருக்கு திருமணம் செய்து வைங்க என்று கோரிக்கை வைத்தனர். அவர்களின் மனப்பூர்வமான கோரிக்கையை கண்ட முதல்வர் வாகனத்திலிருந்து இறங்கி அவர்களுடன் நேரில் உரையாடினார். அங்கு மணமக்கள் தயார் நிலையில் இருந்தனர். இதை கவனித்த முதல்வர் தாலியை அவர்களுக்கு வழங்கி திருமணத்தை நடத்த ஏற்பாடு செய்து வைத்தார். இந்த திருமண நிகழ்வுக்கு கூடியிருந்த மக்களும் உற்சாகமாக மணமக்களை வாழ்த்தினர். ஆனால் எதிர்பாராத வகையில் சிலர் எம்ஜிஆர் வாழ்க, ஜெயலலிதா அம்மா வாழ்க என கோஷமிட்டனர். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்திருந்த நிலையில் திமுகவிற்கு பதிலாக அதிமுக தலைவர்களை புகழ்ந்து மக்களே கோஷமிடுவது அவரை கடுப்படைய செய்தது. இருப்பினும் அவர் அதை வெளிப்படுத்தாமல் அடுத்த நிகழ்ச்சிக்கு புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் முதல்வரின் உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களான பன்னீர்செல்வம், கணேசன் ஆகியோருக்கும் ஒரு முக்கிய விவாதமாக மாறியது. இதுகுறித்து முதலமைச்சர் அதிமுக அல்லது பாஜகவினர் நரிக்குறவ இன மக்களோடு கலந்து திட்டமிட்டு இந்த கோஷங்களை எழுப்ப வைத்திருக்கலாமா என சந்தேகத்தை வெளியிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை உறுதி செய்ய திமுகவினர் வடக்கு சேப்பலநத்தம் கிராமத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். கிராம மக்கள் இதுகுறித்து திமுகவினரிடம் விளக்கம் அளித்துள்ளனர். எங்கள் சமூகத்தில் 120 பேர் வசிக்கிறோம், 40 குடும்பங்கள் உள்ளன என்று அவர்கள் தெரிவித்தனர். மேலும் திமுக முன்னாள் ஒன்றிய செயலர் செந்தமிழ் செல்வன் முதல்வரின் வருகையை முன்னிட்டு மக்களை வரவேற்க அழைத்ததாக கூறினர். இந்த சந்தர்ப்பத்தில் சுரேஷ் மற்றும் வடிவு என்ற இருவரின் திருமணத்திற்காக முதல்வர் உதவ வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டது. முதல்வர் சம்மதத்தின் பேரில் திருமணம் நடத்தியது என்பது கிராம மக்கள் தெரிவித்த விளக்கம். ஆனால் நிகழ்வின் போது ஜெயலலிதா எம்ஜிஆர் வாழ்க என கோஷமிடுவது மக்களின் பழக்க வழக்கம் மற்றும் பழைய அரசியல் தொடர்புகளால் ஏற்பட்டது என்றும் இதற்கு பின்னணியில் எந்த அரசியல் நோக்கமும் இல்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அதே சமயம் திமுக அரசு நல்லது செய்தால் வரவிருக்கும் தேர்தலில் உதயசூரியனுக்கு வாக்களிப்பது பற்றி யோசிப்போம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் முதல்வரை சற்று அதிர்ச்சியடைய செய்திருந்தாலும் கிராம மக்கள் இந்நிகழ்வை தவறாக நடந்ததாக கருதவில்லை.
ஆனால் திருமணத்திற்கு உறுதியாக கூறப்பட்ட சீர் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர்கள் முன்வைத்துள்ளனர். இதை திமுகவினர் தொடர்ந்து விசாரித்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றும் முயற்சியில் இருக்கிறார்களாம். இது அடுத்த தேர்தல் அரசியல் கணக்கீடுகளில் எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தும் என்பது கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.